அனைத்து தெய்வங்களே ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள். அனைத்து தெய்வங்களே ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் களிக்கூர்வனவாக. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன. அனைத்து மக்களினங்களும் அவரது மாட்சியை காண்கின்றன. அனைத்து தெய்வங்களே ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள். அனைத்து தெய்வங்களே ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் தொண்ணூற்றி ஏழு. இதனுடைய பல்லவியாக அனைத்து தெய்வங்களே ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலை தியானிப்பதற்கு முன்பாக இதனுடைய பின்னணியை நாம் அறிந்து கொள்வது அவசியம். இதனுடைய மைய கருத்தாக குறிப்பிடப்படுவது ஆண்டவர் அரியணை ஏறுவதை மைய கருத்தாக கூறப்படுகிறது. காரணம், இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர்தான் அரசராக இருக்கின்றார். எவ்வளவோ விதமான துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், பாடுகளுக்கு மத்தியிலே இஸ்ரேல் மக்கள் கடந்து வந்தாலும் எல்லா விதமான நேரங்களிலும் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் ஆண்டவரையே அவர்கள் அரசராக ஏற்றுக்கொண்டனர். தங்களுடைய பலவீனங்களினால் பாவங்கள் செய்த போதும், ஆண்டவரிட்டு விலகிய போதும் கூட ஆண்டவர் பேரன்பால் தன் பக்கம் அவர்களை ஈர்த்து கொள்கின்றார். மீண்டுமாக அரியணையிலே ஆண்டவர் ஏறும் பொழுது அவருக்கு முன்பாக தாழ்ந்து பணியுங்கள் என்கிற ஒரு அறைகூவல் எல்லாருக்கும் விடுக்கப்படுகிறது.
இதனுடைய அடிப்படை கருத்துக்களாக கூறப்படுவது, தீமைகள் எல்லாம் ஒழிக்கப்பட்டுவிடும், அதே போல பகைவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடுவார்கள் என்கிற அடிப்படை கருத்தையும் இது தாங்கி வருகிறது. முதல் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரேல் மக்கள் தீவு நாடுகளை பற்றி குறிப்பிடப்படுகிறார்கள். காரணம், இந்த தீவு நாடுகள் என்பது மத்திய தரைக்கடல் ஒட்டிய நாடுகளாகும், அல்லது தூர தேசத்து நாடுகள், அதாவது பிற இனத்து நாடுகள் எல்லாமே ஆண்டவருக்கு முன்பாக தாழ்ந்து பணிய வேண்டும் என்கிற கருத்து மேலோங்கி காட்டப்படுகிறது. இந்த தீவு நாடுகளாக கருதப்படுகின்ற எதிரி நாடுகள் அல்லது அண்டை நாடுகள் எல்லாமே ஆண்டவருக்கு முன்பாக தூசியும் தூசுமாக இருக்கிறது. ஆண்டவருடைய வல்லமைக்கும் ஆண்டவருடைய சக்திக்கும் நிகராக அவர்களால் இருக்க முடியாது என்பதை எடுத்து காட்டப்படுகிறது. மேகமும் காரிருளும் என்கிற உருவகம் ஆண்டவராகிய கடவுளின் மாட்சியை எடுத்துரைக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. சீனாய் மலையினுடைய இறை காட்சியானது இங்கு முன்னிறுத்தப்படுகின்றது. அதே போல இறுதி நாளை பற்றிய ஒரு முன்னறிவிப்பாகவும் இந்த உருவகம் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பது விவிலிய அறிஞருடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்ததாக அனைத்து தெய்வங்கள் என்று சொல்லும் பொழுது இந்த தெய்வங்கள் என்று யாரை குறிப்பிடுகிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் விண்ணவர்களாக இருக்கலாம், அல்லது வேற்று தெய்வங்களாக இருக்கலாம், அல்லது ஒன்றுக்குமே உதவாத பொருள்களாக இருக்கலாம். இவை எல்லாவற்றையும் தெய்வங்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். காரணம், இந்த பொருள்களோ அல்லது வேற்று தெய்வங்களோ அல்லது விண்ணவர்கள் கூட ஆண்டவருக்கு நிகராக இருக்க முடியாது என்பதை சுட்டிக்காட்டப்படுகிறது. இறுதியாக யூதாவின் நகர்கள் என்கிறது யூதாவினுடைய மகளிரை குறிப்பதாக இருக்கிறது. எவ்வாறு யூத நகர்கள் ஆண்டவரை குறித்து மகிழ்ந்து பாடுகிறார்களோ, சந்தோஷமாய் அக்களிக்கிறார்களோ, அதே போல யூத மகளிர் ஆண்டவரை குறித்து மகிழ்கிறார்கள் என்கிற செய்தி கொடுக்கப்படுகிறது. இறுதியாக ஆண்டவர்தான் அனைத்திற்கும் மேலானவர், ஆண்டவர்தான் அனைத்திற்கும் உன்னதர் என்கிற வாக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலின் வழியாக நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எதை கற்றுக்கொள்வது என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவர் எவ்வாறு நீதியின் அரசராக, நேர்மையின் அரசராக, நியாயத்தின் பக்கம் இருக்கிறாரோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நீதியின் பக்கமாக, நேர்மையின் பக்கமாக, நியாயமான செயல்களை செயல்படுத்துவதன் வழியாக நாமும் ஆண்டவர் பக்கம் இருக்க வேண்டும், ஆண்டவருடைய மக்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. யாரெல்லாம் நீதி, நேர்மை, உண்மை, நியாயம் போன்றவற்றை தங்களுடைய வாழ்வியலாக மாற்றிக்கொள்கிறார்களோ அதைவிட மேலான ஜெபம் இருக்கவே முடியாது என்பதுதான் இந்த திருப்பாடலின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான செய்தி. எனவே இன்றைய நாளிலே நம்முடைய வாழ்க்கையை சுய ஆய்வு செய்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே அரசாட்சி என்பதும் அல்லது அரசு என்பதும் அதிகாரத்தை மட்டும் குறிக்கிறதா, அல்லது அடக்குமுறைகளை மட்டும் குறிக்கிறதா, அல்லது நீதியையும் நேர்மையையும் உண்மையையும் எடுத்துரைக்கக்கூடிய காரியமாக இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். நாம் அதிகாரத்தின் பக்கம் இருக்கிறோமா அல்லது நியாயத்தின் பக்கம் இருக்கிறோமா? அநீதியின் பக்கம் இருக்கிறோமா அல்லது நீதியின் பக்கம் இருக்கிறோமா? பொய்மையின் பக்கம் இருக்கிறோமா அல்லது உண்மையின் பக்கம் இருக்கிறோமா? ஒருவேளை நீங்களும் நானும் உண்மை, நீதி, நேர்மை, நியாயம் கொண்டு வாழ்கிறோம் என்று சொன்னால் நாம் எல்லோரும் ஆண்டவர் பக்கம் இருக்கிறோம் என்ற அர்த்தம். நாம் எல்லோரும் ஆண்டவருடைய மக்கள் என்று அர்த்தம். சிந்திப்போம், செயல்படுவோம். கடவுள் இந்த நாளிலே உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். அனைத்து தெய்வங்களே ஆண்டவரை தாழ்ந்து பணியுங்கள் என்கிற திருப்பாடலின் வார்த்தைகளுக்கு ஏற்ப இதோ இன்றைய நாளிலே உமது மாட்சியை நாங்கள் போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், அக்களிக்கின்றோம். அதே சமயத்தில் நீர் எவ்வாறு நீதியின் அரசராக, நேர்மையின் அரசராக, உண்மையின் அரசராக வீற்றிருக்கிறீரோ அதே போல நாங்களும் நீதியின் பக்கம், நியாயத்தின் பக்கம் நிற்க, எங்களுக்கு எதிர்கொண்டு வரக்கூடிய எல்லா விதமான அதிகாரத்தன்மைகளையும் நாங்கள் எதிர்த்து போராட, அடக்குமுறைகளுக்கு எதிராக எங்களுடைய குரலை ஏறெடுக்க நீரே எங்களுக்கு ஆற்றலையும் அருளையும் தந்தருள்வீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.